தென் மாநிலங்கள் இல்லாத ஆட்சியை வட மாநிலங்களில் உருவாக்கும் முயற்சி தோல்வியில் முடியும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஏழுகிணறு பகுதியில் அன்னதானம் வழங்கிய பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர், குடும்ப கட்டுப்பாட்டை சிறப்பாக செயல்படுத்திய தமிழகத்தை ஊக்கப்படுத்துவதா அல்லது ஊனப்படுத்துவதா என கேள்வி எழுப்பினார்.
குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக செயல்படுத்திய காரணத்தாலே தமிழ்நாடு தண்டிக்கப்படுகிறது என்றால், சட்டத்தை முறையாக பயன்படுத்திய மாநிலங்களை ஊக்கப்படுத்துவதா ஊனப்படுத்துவதா, தட்டி கொடுப்பதா தட்டி பறிப்பதா? எனவே மோடியின் செயல் அதிகார வரம்பை மீறியது. தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு தென் மாநிலங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை வட இந்தியாவில் உருவாக்க நினைக்கிறார். அது நடக்காது. இந்தியாவின் வரைபடம் கங்கையில் துவங்கியது என்பது மாறி இன்றைக்கு சென்னையில் துவங்குகிறது என்ற நிகழ்வை உருவாக்கி காட்டியிருக்கிறார். அன்பு தலைவர் கலைஞருடைய காலத்தில் இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி சென்னை என நிரூபித்தார். மீண்டும் அந்த நிரூபணம் நிரூபிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அகில இந்திய தலைவராக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார்.
ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து கோவில் நிலங்களை மீட்கும் பணி தொடரும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், உசிலம்பட்டி தொகுதியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இருநூற்று முப்பது கோயில்கள் உள்ளன. அவற்றில் மூன்றாயிரம் ஏக்கர் நிலங்கள் உள்ள நிலையில் ஆயிரத்து எழுநூறு ஏக்கர் நிலங்கள் மட்டுமே கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சேகர் பாபு, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஏழாயிரத்து நானூறு கோடிக்கும் அதிக மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும், உசிலம்பட்டி தொகுதியில் எந்தெந்த நிலங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளன என்ற விவரத்தை கொடுத்தால் உடனடியாக மீட்கப்படும் என்றார். தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் புகார் பெட்டி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி உறுதியளித்தார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பாக கேள்வி எழுந்தது. இதற்கு பதிலளித்த உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் புகார் பதிவேடு வைக்கப்பட்டு தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் புகார் பெட்டி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.